வணக்கம் மக்களே, Sensex அறுபத்தேழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் புள்ளிகள் அல்லது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் சரிந்து எழுபத்தெட்டாயிரத்து நானூற்று எழுபத்திரண்டு புள்ளி எட்டு ஏழு ஆகவும், Nifty இருபத்தைந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் புள்ளிகள் அல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம் சரிந்து இருபத்து மூவாயிரத்து எழுநூற்று இருபத்தேழு புள்ளி ஆறு ஐந்து ஆகவும் இருந்தது. வர்த்தகம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது பங்குகளில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்து மூன்று பங்குகள் அதிகரித்தன. ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து நான்கு பங்குகள் சரிந்தன. நூற்று இரண்டு பங்குகள் மாறாமல் இருந்தன. முப்பத்தொன்பது பங்குகள் அதன் ஐம்பத்திரண்டு வார உச்சத்தை எட்டின. ஐம்பத்தொன்று பங்குகள் அதன் ஐம்பத்திரண்டு வார குறைந்த அளவை எட்டின. எண்பது பங்குகள் மேல் சுற்றிலும், அறுபத்திரண்டு பங்குகள் கீழ் சுற்றிலும் இருந்தன. Tata Motors, Adani Enterprises, Eicher Motors, Nestle India மற்றும் பிபிசிஎல் ஆகியவை Nifty யில் அதிக லாபமடைந்தன. அதே நேரத்தில் Power Grid, J S W Steel, S B I Life, Titan மற்றும் இன்ஃபோசிஸ் ஆகியவை இழப்புகளை சந்தித்தன. இன்டராச் பில்டிங் ப்ராடக்ட்ஸ் நிர்வாகத்தின் திடமான வளர்ச்சிக் கண்ணோட்டத்தில் முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சியடைந்ததால் பங்குகள் பத்து சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்தன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிதியாண்டில் வட இந்தியாவில் ஐம்பது சதவீத வளர்ச்சியை வழங்கும் என்று நிர்வாகம் கணித்துள்ளது. இந்த வளர்ச்சியின் பெரும்பகுதி உத்தரபிரதேசத்திலிருந்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் நிறுவனத்தின் ஒட்டுமொத்த வணிக அளவில் வட இந்திய பிராந்தியம் முப்பது சதவீத பங்களிப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கல்ஃப் ஆயில் லூப்ரிகன்ட்ஸ் வளைகுடாவின் முழு வாகன தயாரிப்பு வரம்பையும் நாடு முழுவதும் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட எரிபொருள் சில்லறை விற்பனை நிலையங்களின் நயாரா நெட்வொர்க்கில் கிடைக்கச் செய்வதற்காக இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் எரிபொருள் சில்லறை விற்பனையாளரான நயாரா எனர்ஜியுடன் கூட்டு சேர்ந்துள்ளதாக நிறுவனம் அறிவித்ததை அடுத்து பங்குகள் மூன்று சதவீதம் உயர்ந்தன. இந்த கூட்டணி மூன்று ஆண்டு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும். கிரீவ்ஸ் காட்டன் நிறுவனத்தின் பிரிவான கிரீவ்ஸ் எலக்ட்ரிக் மொபிலிட்டி லிமிடெட் செபியிடம் வரைவு ரெட் ஹெர்ரிங் பிராஸ்பெக்டஸை தாக்கல் செய்த பின்னர் பங்குகள் கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் உயர்ந்தன. கடந்த ஒரு மாதத்தில் கிரீவ்ஸ் காட்டனின் பங்குகள் நாற்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளன. இது பெரும்பாலும் துணை நிறுவனத்தின் ஐபிஓவுக்கு வாரியத்தின் ஒப்புதலால் உந்தப்படுகிறது. கிரீவ்ஸ் எலக்ட்ரிக் மொபிலிட்டி லிமிடெட் ஐபிஓவில் தற்போதுள்ள பங்குதாரர்களின் விற்பனைக்கான சலுகையுடன் புதிய பங்கு வெளியீடும் அடங்கும். H G Infra Engineering H G Infra Engineering நிறுவனத்தின் துணை நிறுவனம் பேட்டரி எரிசக்தி சேமிப்பு கொள்முதல் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக வெளியான அறிவிப்பைத் தொடர்ந்து ஹெச்ஜி இன்ஃப்ராவின் பங்குகள் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்தன. ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஃபைலிங்கின் படி, என்டிபிசி உடனான கொள்முதல் ஒப்பந்தம் நூற்று எண்பத்தைந்து மெகாவாட் நீண்ட கால அடிப்படையிலான கொள்முதல் ஆகும். வெடாண்டா பங்கு எக்ஸ் டிவிடெண்ட் வர்த்தகம் செய்யப்பட்டதால் பங்குகள் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாக சரிந்தன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிதியாண்டிற்கான நான்காவது இடைக்கால ஈவுத்தொகையான ஒரு பங்குக்கு எட்டு ரூபாய் ஐம்பது பைசா என மூவாயிரத்து முன்னூற்று இருபத்து நான்கு கோடி ரூபாய்க்கு வாரியம் ஒப்புதல் அளித்தது. முன்னதாக, வேதாந்தா இந்த ஆண்டு ஆகஸ்ட், ஜூலை மற்றும் மே மாதங்களில் ஒரு பங்குக்கு முறையே இருபது ரூபாய், நான்கு ரூபாய் மற்றும் பதினொரு ரூபாய் என்ற விகிதத்தில் ஈவுத்தொகையை அறிவித்தது.
சமீபத்திய அறிவிப்புடன், வேதாந்தாவின் மொத்த ஈவுத்தொகை செலுத்துதல் நிதியாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பதினாறு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது கோடியாக இருக்கும். சீமென்ஸ் இந்தியா பங்குகள் ஆறாவது நாளாக குறைந்தன. ஏற்கனவே கரெக்ஷன் பகுதிக்குள் நுழைந்து அதன் சாதனையிலிருந்து பதினாறு சதவீதத்திற்கும் அதிகமான சரிவை கண்டன. இன்றைய வர்த்தகத்தில் பங்குகள் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாக சரிந்தன. டிசம்பர் இருபது அன்று எல்சிசி தொழில்நுட்பத்துடன் எச்விடிசி டெண்டர்களில் பங்கேற்கப் போவதில்லை என்று டிசம்பர் காலாண்டு வருவாய் அழைப்பின் போது நிர்வாகம் கூறியதை அடுத்து, ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து நான்குக்குப் பிறகு இந்த பங்கு அதன் கூர்மையான வீழ்ச்சியை பதிவு செய்தது. Hindustan Construction Company Steiner A G இல் தனது பங்குகளை விற்றுவிட்டதாக கட்டுமான நிறுவனம் அறிவித்ததை அடுத்து, பங்குகள் தங்கள் இழப்புகளை நான்கு சதவீதத்திற்கும் அதிகமாக குறைத்தன. ஸ்டெய்னர் ஏஜி இல் எச்சிசியின் பங்கு விற்கப்பட்டது. இதனால் நிறுவனம் இந்தியாவில் அதன் முக்கிய இபிசி செயல்பாடுகளில் கவனம் செலுத்த முடியும். டாடா குரூப் ஸ்டாக்ஸ் டாடா குழுமம் அதன் முதன்மை நிதிச் சேவை பிரிவான டாடா கேபிட்டலின் மெகா பதினைந்து ஆயிரம் கோடி ரூபாய் ஐபிஓவில் பணிகளைத் தொடங்கிய பின்னர் நான்கு சதவீதம் வரை உயர்ந்தது. வங்கியேதர நிதி நிறுவனமான என்பிஎஃப்சி டாடா கேபிடல், இந்திய ரிசர்வ் வங்கியின் அப்பர் லேயர் என்பிஎஃப்சி களை செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்குள் பட்டியலிடுவதற்கான உத்தரவுக்கு இணங்குவதால் ஐபிஓ தயாரிப்பு வருகிறது. ஆம்பர் என்டர்பிரைசஸ் ஆம்பர் நிறுவனம் தனது மின்னணு பிரிவை பிரிக்க விரும்புவதாக சிஎன்பிசி டிவி ஆதாரங்களை மேற்கோள் காட்டி தெரிவித்ததால் பங்குகள் ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக முடிவடைந்தன. பிரிவினை முடிந்த பிறகு அம்பர் என்டர்பிரைசஸ் எலக்ட்ரானிக்ஸ் பிரிவின் ஐபிஓவை வெளியிடக்கூடும் என்று சிஎன்பிசி டிவிக்கு வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. எலக்ட்ரானிக்ஸ் பிரிவின் பிரித்தல் மற்றும் ஐபிஓவுக்கான வங்கியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் நிதியாண்டில் எலக்ட்ரானிக்ஸ் பிரிவு ஆம்பர் என்டர்பிரைசஸின் மொத்த வருவாயில் இருபது சதவீதமாக இருந்தது. நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் காப்பீட்டு பங்குகள் தங்கள் இழப்புகளை நீட்டித்தன. நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் பங்குகள் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாக சரிந்தன. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஆயுள், சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களுக்கான நிவாரணம் குறித்த முடிவை ஒத்திவைத்தது. தற்போது ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டிற்கு செலுத்தப்படும் பிரீமியங்கள் பெரும்பாலும் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி விகிதத்தை ஈர்க்கிறது. ரூபாய் இரண்டாவது தொடர்ச்சியான அமர்வுக்கு சரிவை நீட்டித்தது மற்றும் செவ்வாயன்று அமெரிக்க டாலருக்கு எதிராக ஒன்பது பைசா சரிந்து எண்பத்தைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் என்ற புதிய எல்லா நேரத்திலும் குறைந்த அளவில் ரெக்கார்ட் லோ நிலைபெற்றது. தாராபூர் தொழிற்சாலைக்கு யுஎஸ்எஃப்டிஏ ஒப்புதல் அளித்ததை அடுத்து ஆர்டி ட்ரக்ஸ் பங்குகள் பதினொரு விழுக்காடு உயர்ந்தன. பிவிஆர் இனாக்ஸ் லிமிடெட்டின் பங்குகள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் எண்பத்தெட்டு விழுக்காடு உயரக்கூடும் என்று தரகு நிறுவனமான வென்ச்சுரா செக்யூரிட்டீஸ் தனது குறிப்பில் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் துணை நிறுவனம் மூலம் பத்தொன்பது கோடி ரூபாய் ஆர்டர் பெற்றது நியூஜென் சாஃப்ட்வேர். இந்த திட்டம் ஒரு வருடத்திற்குள் நிறைவடையும் என்று நிறுவனம் என்று தெளிவுபடுத்தியது. அகம்ஸ் ட்ரக்ஸ் அண்ட் ஃபார்மசியூட்டிகல்ஸ் ஒரு முன்னணி உலகளாவிய மருந்து நிறுவனத்துடன் ஆயிரத்து எழுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள நீண்டகால சிடிஎம்ஓ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
பிஎஸ்இ மற்றும் என்எஸ்இ டிசம்பர் இருபத்தைந்து அன்று கிறிஸ்துமஸுக்கு மூடப்படும். இது இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் கடைசி வர்த்தக விடுமுறையை குறிக்கிறது. யுஎஸ்எஃப்டிஏ பெங்களூரு ஏபிஐ தொழிற்சாலைக்கு ஒப்புதல் அளித்த பிறகு பயோகன் பங்கு ஐந்து விழுக்காடு உயர்ந்தது. பங்கு இந்த ஆண்டு இதுவரை முப்பத்தைந்து விழுக்காடு உயர்ந்தது. Mamta Machinery, Transrail Lighting, Concord Enviro, Dam Capital Advisors மற்றும் சனாதன் டெக்ஸ்டைல்ஸ் உள்ளிட்ட ஐந்து ஐபிஓ ஒதுக்கீடுகள் இன்று இறுதி செய்யப்படும். பங்குச் சந்தையில் முக்கியமான செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மற்றொரு வீடியோவுடன் நாளை பார்ப்போம். நன்றி. Happy investing.